அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பு நிறைந்த GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் அருட்பார்வை உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது நற்பேறு உண்டாகட்டும். அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் துஆவை ஒரு மனிதர் பெறுகிறார் என்று சொன்னால் அவரை போன்ற நற்பாக்கியசாலி வேறு யாரும் இருக்க முடியாது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே சில சஹாபாக்கள் உதவியாக துஆவை கேட்டும் பெறுகிறார்கள். சில நேரங்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தானாக முன்வந்து துஆ செய்வார்கள். அப்படி சில மேன்மையான சஹாபாக்களுடைய வரலாறுகளை பார்க்கலாம். அதுபோல ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நபி அவர்களுடைய துஆ ஒரு குறிப்பிட்ட சில சஹாபாக்களுக்கு கிடைக்கிறது. உஹதுடைய போர்க்களம் மிகவும் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்தில் எதிரிகள் நபி அவர்களை தாக்குவதற்காக வேண்டி முன்வந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு துஆவை சஹாபா பெருமக்களுக்கு சொல்வார்கள். அல்லாஹினுடைய இறை தூதரை யார் பாதுகாப்பதில் பொறுப்பேற்றுக் கொள்கிறார்களோ அவர்களுக்குண்டான பொறுப்பாரி நான் என்று நபி அவர்கள் பொறுப்பெடுத்து சொன்ன உடனே அந்த நேரத்தில் ஒரு 7 அன்சாரி சஹாபிகளும் 2 குறைஷி சஹாபாக்களும் இருக்கிறாங்க. இந்த 9 சஹாபாக்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை எதிரிகளிடத்திலிருந்து எதிரிகளுடைய அம்புகளுக்கு இரையாகாமல், எதிரிகளுடைய அந்த வீச்சுகளுக்கு நபி அவர்களை உட்படுத்தி விடாமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. ஏனென்றால் உயிருக்கும் உயிராக உயிரை விடவும் மேன்மையாக மதிக்கப்படக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு எந்த ஒரு காயமும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதில் ஒவ்வொரு சஹாபாக்களும் தன் உயிரை தியாகம் செய்தார்கள்.
அது மட்டும் இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பாதுகாப்பதின் விஷயத்திலே யார் ஈடுபடுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹினுடைய புறத்திலே நற்பேறு கிடைக்கிறது என்று துஆவும் செய்கிறார்கள். இந்த துஆவை கேட்ட மாத்திரத்தில் அருகில் இருந்த அன்சாரி சஹாபாக்களில் 7 நபர்களும் மக்காவை சார்ந்த 2 சஹாபாக்களும் போட்டி போட்டு கொண்டு நபி அவர்களை பாதுகாக்க முயற்சி செய்கிறார்கள். எதிரிகளுடைய புறத்திலிருந்து நபி அவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி, நபி அவர்களை எப்படியாவது இந்த களத்திலே நாம் கொண்டு விட வேண்டும் என்று எதிரிகள் முனைப்போடு செயல்படுகிறார்கள். அந்த சமயத்துல நபி அவர்கள் மீது எரியக்கூடிய அம்புகளை தன்னுடைய உடலை கொண்டு 7 அன்சாரி சஹாபாக்களும் தடுத்து கொண்டிருக்கிறார். ஒரு சஹாபி வந்து தடுக்கிறார். அந்த சஹாபியினுடைய நெஞ்சு பகுதியிலே அம்பு எய்யப்படுகிறது. அந்த அம்பு எய்த ஒரு சில மணி துளிகளிலே அவர் துடிதுடித்து இறந்து விடுகிறார். அவர் இறந்த உடனே இன்னொரு அன்சாரி சஹாபி வருகிறார். நபி அவர்கள் மீது காயம் ஏற்படுத்தி விடக்கூடாது, நபி அவர்கள் மீது அம்பு பட்டு விடக்கூடாது, நபி அவர்களுடைய உடலில் சேதம் ஏற்பட்டு விடும். ஆகையினால தன்னுடைய உடலை கேடயமாக பயன்படுத்தி இன்னொரு சஹாபி வருகிறார். அவர் மீதும் அம்பு எய்யப்படுகிறது. அவரும் ஒரு சில மணி துளிகளில் இறந்து விடுகிறார். இப்படி அன்சாரி சஹாபாக்களில் 7 சஹாபிகள் அடுத்து அடுத்து நபி அவர்களை பாதுகாக்கும் விஷயத்திலே தன் உயிரை மாய்க்கிறார்கள். அவர்களுக்குத்தான் அல்லாஹினுடைய புறத்திலிருந்து நற்பேறு கிடைக்கிறது. அல்லாஹினுடைய புறத்திலே நற்பேறு உண்டாகுவதற்கு நான் பொறுப்புதாரி என்று நபி அவர்கள் துஆ செய்தார்கள். நபி அவர்களை பாதுகாப்பதினுடைய விஷயத்திலே அந்த சஹாபாக்கள் முனைப்போடு இருந்த விஷயத்தை அந்த போர்க்களம் முடிஞ்ச பின்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன்சாரி சஹாபாக்களை பெருமிதத்தோடு பாராட்டி பேசிவிட்டு அடுத்து சொல்வார்கள், என்னதான் இருந்தாலும் குறைஷிகளாக இருக்கக்கூடிய நீங்க பின்தங்கிய நிலையில தள்ளிட்டீங்க. என்னதான் இருந்தாலும் குறைஷிகள் அந்த 2 சஹாபாக்கள் இருந்தாங்களே, அவங்க வந்து அந்த இடத்துல ஷஹீத் ஆகலை. அவங்களும் நபி அவர்களை பாதுகாக்கும் விஷயத்தில் ஈடுபட்டார்கள். ஆனால் அன்சாரி சஹாபாக்களில் மதினாவை சார்ந்த 7 சஹாபாக்களும் ஒருவர் இழந்த உடனே, ஒருவர் கொலை செய்யப்பட்ட உடனே அடுத்து தன்னை முற்படுத்தியவராய் முதன்மைப்படுத்தியவராய் அடுத்தடுத்து வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல அன்சாரி சஹாபாக்களுடைய அந்த தியாகத்தை நினைச்சு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த சஹாபாக்கள் இந்த அடியார் மீது இந்த அளவிற்கு உயிரை விட நேசிக்கக்கூடியவராய் இருக்கிறார்களே, இந்த அன்சாரி சஹாபாக்கள் இந்த நபியின் மீது தன் உயிரை விட தமது உலக வாழ்க்கையை விட உயிரை தியாகம் செய்கிற அளவிற்கு துணிந்து விட்டார்கள் என்று நபி அவர்களிடத்திலே அந்த சஹாபா பெருமக்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்தார்கள் என்ற வரலாறை நாம் பார்க்க முடிகிறது. அருமையான பெருமக்களே, நபி அவர்களுடைய துவா இப்படியும் சில சஹாபாக்களுக்கு கிடைத்திருக்கிறது. நபி அவர்களுடைய கொள்கையை, நபி அவர்களுடைய சொல்லையும் செயலையும் எந்த ஒரு மனிதன் தமது வாழ்க்கையிலே சரியாக பின்பற்றி வாழ்கிறானோ அத்தகையவர்களுக்கும் உண்மையான இறை அச்சமுடையவர்களுக்கும் இத்தகைய நற்பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்றால் நாம் நமது வாழ்க்கையை பரிசுத்தமான முறையில் வைத்து இறை அச்சத்திலே ஆழமானவர்களாய், இறை அச்சத்திலே நாம் அதிகமான மக்களாய் நாம் மாற வேண்டும். நமது கல்வி சுத்தப்படுத்தி வாழ்வோம். அல்லாஹ்வினுடைய புறத்திலே நாளை மறுமையிலே உயர்ந்த அந்தஸ்தையும் நபி அவர்களுடைய துவாவையும் பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.